Hello friends, welcome to Nesam Fashion. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஐம்பொன் செயின் கலெக்ஷன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ ரெகுலராக உங்களுக்கு வந்துடும். Free shipping. இதில் எந்த மாடல் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க, நாங்கள் கொரியர் அனுப்பிச்சிருவோம். நம்மள்ட்ட C O D available, online payment available. Model பார்க்கலாம். ஃபஸ்ட் மாடல் பார்ப்போம். பாருங்கள், மல்டி கலர், குட்டி குட்டி பால் வச்சு அழகாக இருக்குது. Beautiful collection. இதோட ப்ரைஸ் செவன் நைன்டி, எழுநூற்றி தொண்ணூறுபா. நல்ல குவாலிட்டி. நெக்ஸ்ட் மாடல் பார்க்கலாம். உங்களுக்கு இது ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சு சூப்பராக இருக்குது. நல்ல குவாலிட்டி, கோல்டு லுக் அப்படியே இருக்குது. இதோட ப்ரைஸ் செவன் நைன்டி, எழுநூற்றி தொண்ணூறுபா. சூப்பர் குவாலிட்டி, க்யூட்டாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. மூணு கலர்ஸ் அவைலபிள் பாருங்கள். பிங்க் ஒயிட் ஸ்டோன் வச்சு சூப்பராக இருக்குது. நல்ல குவாலிட்டி, சூப்பர் ஃபினிஷிங். இதோட ப்ரைஸ் எழுநூற்றி தொண்ணூறுபா, seven ninety. Super quality, gold look அப்படியே இருக்குது. போட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும். செம்மையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பால் டிசைன் செம்மையாக இருக்குது. டிசைன்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது. இதோட ப்ரைஸ் சிக்ஸ் ஃபார்ட்டி, அறநூற்றி நாற்பது ரூபா. நெக்ஸ்ட் மாடல் பார்க்கலாம். பால் டிசைன் மாறும் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்ல குவாலிட்டி. இதோட ப்ரைஸ் அறநூற்றி நாற்பது ரூபா, சிக்ஸ் ஃபார்ட்டி. இதில் எந்த மாடல் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க. வீடியோ டெய்லி ஷார்ட்ஸில் போடுவோம், நிறைய மாடல் போடுவோம், பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.